அவருக்கு ஹெல்ப்புக்கு வந்திருக்கிறா. பெரிய வியாபாரம் என்ன?
ஓ பெரிய வியாபாரம்.
சரியக்கா, நன்றி உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள.
ஓ கூலர் வருது, எங்களோட கூலர் தான் வருது அப்படின்னா ரெண்டு வீடியோ எடுத்துட்டு போங்க.
ஆ கூலரில் அப்படி ஃபுல்லாக மீனாக இருக்கும்.
ஓ மீன் ஏத்திட்டு தான் மாறாங்க, ஃபுல்லா மீன் தான்.
ஆ ஓகே, அதையும் பார்ப்போம். ஓராக்கள் இறால் பெரிய பெரிய இந்த ஓராண்ட சைஸ் வந்து அதாவது காரைநகர் பாலத்தில் வந்து என்னென்ன மாதிரி மீன் வந்திருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த கடல் வந்து பார்ப்போம்னா மேலே வந்து அதாவது அலை கொட்டி கொண்டு இருக்குது. அங்கே போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரி மீன் இருக்குண்டு. இதில் எல்லாம் வச்சிருக்கணும், ரோட்டில் எல்லாம் வச்சு விற்று கொண்டு தான் இருக்கணும். அதெல்லாம் பார்க்கலாம். இதில் அண்ணமார் வந்து வச்சிருக்கணும். இறால் மீன் எல்லாமே இருக்குது. இது என்ன? இதே ஓரான்றது. இந்த ஓரா மீன் இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா இறாலும் பெருகுதோ? கிலோ என்னென்ன விலை போகுது ஓரா?
கிலோ எண்ணூறுரூவா போகுது.
எண்ணூறுரூவா போகுது ஓரா. எவ்வளவு இன்றைக்கு வியாபாரம் போய்கொண்டிருக்கு? எத்தனை கிலோ பிடிச்சிருப்பீங்க நீங்கள் இன்றைக்கு? நீங்கள் வாங்கி விற்கிறீங்களா இல்லது?
இல்லை, அங்கே கூட எவ்வளோ தான்.
ஆ கூட தட்டி போட்டில் எடுத்துகிட்டு வர்றது.
ம்
இன்றைக்கு எவ்வளவு கிலோ வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது கிலோ?
ம்
ஐம்பது கிலோக்கு மேலே எப்படி வரும்? இப்போ எல்லாருமே வந்து வச்சிருக்கீங்க நம்ம என்ன இப்படி மீன்கள் ஓராக்கள்.
எல்லாம்
ஓரா மட்டும்தான் இன்றைக்கு பிடி வடும் அல்லது வேறு வேறு மீன்களும் பிடி வடும்?
ஓரா மட்டும்தான்.
ஓரா மட்டும்தான் பிடி வடும்.
மற்ற சின்ன மீன்கள் வர முடியும்.
ஆ இது இந்த வீதியை வந்து முடங்கின மாதிரி காணப்படுது. ஏன்னா அவ்வளவுத்துக்கு வந்து அதாவது வந்திருக்கிற மக்கள்
ஜனங்கள்
ஜனங்கள் இதை பார்த்தாலே தெரியும் மீன் வாங்க போய் கொண்டிருக்கிற மக்கள். இப்போ இதில் அந்த மாதிரி வச்சிருக்கணும். இன்றைக்கு தான் வந்து இந்த டைம்ல எல்லாம் இப்படி காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காத்தடிச்சபடியாக ஓரா வந்திருக்குது. இன்றைக்கு ஓரா தான் பிடிபாடு கூட.
இல்லை, அதே ஓரா.
அண்ணா என்ன வித்துட்டீங்களா இல்லது முடிஞ்சுதா? எல்லாம் இதுதான். சரி அண்ணா, நன்றி. ஓகே, ஒன்றும் பண்ண அவன் என்ன மீனை வித்துட்டு இருக்கிறார். இந்த சைக்கிள் எல்லாம் அங்கெல்லாம் விழுந்திருக்கு. வீடியோ எடுக்கலாமேக்கா? இந்த இதில் வச்சிருக்கணும் அண்ணா மீன் வச்சிருக்கிறார், பார்க்கலாமே. இது என்ன இது மீன்? கலவை. ஒரு பெரிய ஒரு கலவை மீன் ஒன்று வந்திருக்கு. மீன் அப்புறம் பார்த்தாலே தெரியும் பாருங்க, இந்த பெரிய கலவாயன்ட்டு. இந்த கடல்ல அப்படி விட்டதானா முழு மீன்?
இந்த கடல்ல முழு மீன்.
ஆ இது ஓரா மீன் தான் கூட.
மீன் தான் கிடக்கு.
நண்டு முடி விட்டுருக்கா?
இதுக்கு மீன் தான் கிடக்கு அப்படின்னா அப்படி
ஆ இதுக்கா மீன் தான் இருக்கு. ஆ மூட்டை மூட்டையில இருக்குது மீன். இதை பார்த்தாலே தெரியும் மூட்டை கணக்கில் ஓரா இருக்குது. எத்தனை கிலோ வரும் இவ்வளவு? இவ்வளவு எத்தனை கிலோ வரும்? இருபத்தஞ்சு கிலோ வரும். இன்றைக்கு அதிக அளவில் எவ்வளவு எத்தனை கிலோ பிடிச்சிருப்பீங்க?
ரெண்டாயிரம் கிலோ.
ரெண்டாயிரம் கிலோ பிடிச்சிருப்பீங்க. ஒரு கிலோ என்ன விலை போகுது?
இவர் எடுத்ததே ரெண்டாயிரம் கிலோ.
ஆ அவர் எடுத்த மீன் மட்டுமே ரெண்டாயிரம் கிலோ பிடிச்சிருக்கு.
காலையில இருந்து எடுத்தது ரெண்டாயிரம் கிலோ மீன்.
ஆ அப்படி இப்போ எல்லாருமே வச்சிருக்கணும் என்ன மீன் கிலோ கணக்கில் வச்சிருப்பீங்க.
இவர் தான் வியாபாரி, மொத்த வியாபாரி.
ஆ மொத்த வியாபாரி நீங்கள் வியாபாரம் எடுத்து விற்கிறீங்க மீனவர்கள்ட்ட.
மொத்த வியாபாரி விற்கையில கொம்பனி கூலருக்கு கொடுக்குறாரு, மொத்தமா கொடுக்குறது.
ஆ கூலர் கொடுக்குறீங்க.
சில்லறை இப்படி இப்படி நட்டு வைக்கணும்.
ஆ இப்படி வச்சு விற்கணும். நீங்கள் இப்போ மொத்தமாக நீங்கள் ரெண்டாயிரம் கிலோ எடுத்துருக்கிறீங்க. ஆ எடுத்து விற்பனை செய்கிறீங்க. இது நண்டெல்லாம் இன்றைக்கு இங்கே எப்படி விட்டதா?
இங்கே இங்கே இது பேர் என்ன?
என்ன நண்டு இதுக்கு பேர்? பெருநண்டு. இறால் எல்லாம் வந்து என்ன கிலோ போகுது? ஒரு ஒரு கிலோ இறால் அறுநூறுவா போகுது ஒரு கிலோ.
இப்போ அறநூறுரூவா.
இந்த பார்த்தாலே தெரியும் ஓராக்கள் இறால் பெரிய பெரிய இந்த ஓராண்ட சைஸ் வந்து இவ்வளவு தானா இல்லை இதை விடவும் பெருசாக வருமா?
பெருசு பெருசு இருக்கு.
இதை விடவும் பெருசாக வரும். ஆ இது வந்து ஒரு அளவான சைஸில் இருக்குண்ணே. அப்போ நீங்கள் அக்கா அண்ணாவோட சேர்ந்து வியாபாரம் செய்கிறீங்க, ஹெல்ப்புக்கு வந்து நீங்கள் வைஃபா?
அவருக்கு ஹெல்ப்புக்கு வந்தது. வாய்ப்பு.
ஓகே. இப்போ வந்து போய் கொண்டிருக்கணும் ஆக்கள் வந்து மீன் பிடிக்க.
ஓ இப்போ போய் போய் தான் வந்து வந்து கொண்டு இருக்கீங்க.
ஆ போய் போய் தான் வந்து கொண்டிருக்கணும்.
இப்போ கூலர் வந்து கொண்டு இருக்கு.
வானம் வானம் வீட்டை அடிச்சுட்டு
வேற அந்த கூலரை கொண்டு
ஆ கூலர் வருகிறது, ஐஸ் அடிச்சு கொண்டு.
வீட்டை அடிச்சு வருது. வீட்டு வீட்டை மீன் அடிச்சுட்டு வருது எங்களோட வீட்டில்.
ஆ ஆ வீட்டை இருந்து எடுத்து கொண்டு வருது. நீங்கள் மொத்தமாக இன்றைக்கு எவ்வளோ கொள்வனு செய்திருப்பீங்க?
ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் அடிச்சு போயிட்டு உள்ள
ஆ இன்றைக்கு ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ கொள்வனு செய்திருப்பீங்க?
ரெண்டாயிரம் கிலோ.
ரெண்டாயிரம் கிலோ. இந்த இதில் வச்சு அண்ணா இப்போ சில்லறையாக கேட்குறாங்களும் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே
சில்லறைக்காரங்க பக்கத்துல இருக்கு.
ஆ சில்லறைக்காரதாங்கால இருக்கிறேன். அதாவது சும்மா வர்றாக்கள் வாங்கி விற்கிறே இல்லை.
ஆனால் கூட வித்தா வித்தா கூட காசு வரணும். நாங்கள் விற்கிறேன் இல்லை, அது அவங்கள கிடக்க கூடாது விற்கிறேன்.
ஆ கொடுக்குறேன்.
பாவங்கள் தானே, பாவங்கள் விக்கட்டும்.
வியாபாரி மாதிரி.
நாங்கள் உழைப்போம் தானே கூலரை கொடுத்தா.
வீட்டில் வந்தால் வீட்டில் வந்தால் விற்போம்.
ஆ வீட்டில் வந்தால் விற்பீங்க.
எங்களோட வீட்டில் வந்து
எங்கே எந்த இடம் அண்ணா?
நான் வாங்க
ஆ கே காரைநகர் தான். பாடி மாதிரி அப்படி வச்சுக்கிறீங்களா இல்லை அது?
பாடி இருக்கு, மீன் பாடி கடை போ.
ஓகே. நீங்கள் பிடிக்க போகிற இல்லையா?
இல்லை இருக்கு, இங்கே இது பக்கம் இருக்கு, பிடிக்க போகிறது எல்லாம் போகிறது.
இல்லை இல்லை. ஆ பிடிக்க போகிறது. இதில் எண்பது கிலோ இந்த மூட்டைக்கு மட்டும் இருக்கு. இதற்கு தூக்கி காட்டுங்களேன் அந்த கலவாயை.
இல்லை இல்லை, சேர்த்து இருக்கு.
இது கலவாயின்னு தானே சொல்கிறது என்ன இந்த மீனை? இந்த எந்த பெரிய ஒரு கலவாய். இது என்ன விலை போகும் இந்த மீன்?
இது இப்போ தொள்ளாயிரத்துக்கு எடுக்கணும் நாங்கள். கொம்பனி ஆயிரம் ரூபா போகிறோம்.
ஆயிரம் ரூபா கொடுக்கலாம். ஆ கொம்பனி தான் கொடுப்பீங்களா? இது
ஓ
இருக்கு பாருங்க. இது ஆயிரம் ரூபாவா? நல்ல பெரிய கலவாய் என்ன?
வாங்கிக்காது வார.
ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வருமா இது?
இது ரெண்டு தொள்ளாயிரம் மூன்று கிலோ நிற்கும்.
இது ரெண்டு தொள்ளாயிரம் ரெண்டு தொள்ளாயிரம்.
ஆ மூணு கிலோ வரும். அண்ணாண்ட பேர் என்ன?
சரி
அக்காண்ட பேர்? இப்போ ரெண்டு பேரும் வச்சிருக்கேன் நம்ம இதில். சரியாக்கா கூட.
நான் சும்மா ஹெல்ப்புக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஓகே ஓகே. அவருக்கு ஹெல்ப்புக்கு வந்திருக்கிறா. பெரிய வியாபாரம் என்ன?
ஓ பெரிய வியாபாரம்.
சரியக்கா, நன்றி உங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு.
ஓ கூலர் வருது, எங்களை கூலர் வருது அப்படின்னா ரெண்டு வீடியோ எடுத்துட்டு போங்க.
ஆ கூலரில் அப்படி ஃபுல்லாக மீனாக இருக்கும்.
ஓ மீன் ஏத்திட்டு தான் மாறாங்க. ஃபுல்லா மீன் தானே.
ஆ ஓகே, அதையும் பார்ப்போம். இப்போ இப்போ நீங்கள் அங்கே அடித்து கூப்பிட்றது கம்பெனியிலேருந்து அப்படியா கூலர்? இப்போ இவியல் எடுத்து வச்சுக்கிற மீன் அந்த கூலர் வேன் வருகிறது, அதையும் பார்ப்போம். இந்த வருது கூலர் வேன். இது ஒரு பரபரப்பாக இருக்குது இந்த காரைநகர் பாலம் வந்து. ஏண்டா இன்றைக்கு தான் வந்து இவ்வளவுத்துக்கு வந்து ஆக்கள் இருப்பினம் இதில். இப்போ பின்னுக்கு அத்திரம் ஏற்றிக்கணுமா?
இந்த இப்போ இதுக்கான ஏற்ற போய் நான் மீனை ஆ எல்லாம் ரெஜ்ஜு பொம்மில் வச்சு அப்படி ஏற்றுறதா மீன்.
குறைச்சிட்டு சரியா.
சரியக்கா, நன்றி. ஓகே, போயிட்டு வரேன். ஓகே, இப்போ இதில் பார்த்து நாங்கள் ஓகே இப்போ இதில் பார்த்து நாங்கள் இப்போ இதில் வந்து இந்த அண்ணன் வந்து கூலரில் ஏற்ற போய் நம்ம மீனை அதில் வந்து அதாவது நிறைய மீன்கள் வந்து அதாவது அவர் நம்ம வந்து இதில் வியாபாரி மேர்கிட்ட வந்து வாங்கினவர் இப்போ ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே வந்து வாங்கிட்டார். இப்போ நாங்கள் அதில் வந்து அதாவது ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் வச்சு அதாவது வாங்கி விற்று கொண்டிருந்தவ அதாவது வியாபாரி மேர்கிட்ட அதாவது பிடிச்சு கொண்டு வராக்கள்கிட்ட மீனை வாங்கி விற்று கொண்டு இருந்தவ அவர்கிட்ட இருக்கிற மீன்களை பார்த்து நாங்கள் அதாவது கலவாய் இருந்தது. அதோட வந்து கலவாய் ஓரா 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 மற்றது வந்து இறால் எல்லாமே வச்சிருந்தவ. அப்படி வந்து பார்ப்போம்டா இஞ்சாலயம் வந்து மீன்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அதெல்லாம் பார்ப்போம். பாருங்க, அப்படி வாகனங்கள் எல்லாம் நிற்கிதுண்டு. இப்படி இஞ்சாலையெல்லாம் வந்து வாகனம் தான் வாங்குறதுக்காக வந்து கொண்டிருக்கணும். அதாவது வந்து இன்றைக்கு வந்து மலிவாக வாங்கலாம்ன்றதுக்காண்டி ஆட்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும். இப்போ அதையும் பார்ப்போம். அது காருக்கு இருக்கு, இந்த ஓராக்கள் இருக்கு,
நாலாயிரம்
கிலோ ஆயிரம் ரூபா தான் இருக்கு. நானூறுரூவா தான் இருக்கிறாங்க.
நானூறுவாண்டா இது எத்தனை கிலோ வரும் சொல்லுங்க?
எத்தனை
ம் எத்தனை கிலோ?
ஒரு எட்டு கிலோ.
மூன்று ரூபா ஒரு கிலோ நிற்கும்.
போன பண்ண
எவ்வளோ? என்ன?
இந்த ஓரா எல்லாம் துடிச்சு கொண்டிருக்கு. அங்கே போவோம். இந்த பாருங்க, அப்படி மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் எல்லாம் நிற்கிறண்டு மீன் வாங்குவதற்காக போகும் கூட்டம். ஏனெண்டா இன்றைக்கு வந்து மலிவாக வாங்கலாம், அது அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக. இப்போ கடல் எல்லாம் வந்து மேலே அலை அள்ளி எரிஞ்சு கொண்டு இருந்தது, இப்போ குறைஞ்சிட்டு தானே வத்தின மாதிரி இருக்கு.
காற்று
ஒரு சொல்றது கடல் எல்லாம் வத்தி தான் சுனாமி வாரதுண்டு அவ இப்படி வருதோ தெரியல, கடல் வத்தின மாதிரி இருக்கு.
கடல் வாத்திச்சு.
ஏன்னா நேற்று இப்போ வரைக்கும் காலம் வரைக்கும் மேலால தண்ணி அடிச்சு பாஞ்சு கொண்டு இருந்தது, இப்போ வந்து குறைவாக இருக்கு.
இப்போ இந்த இந்த நேருக்கே வந்து மீன் வியாபாரம் தான் நடந்து கொண்டிருக்கு. இந்த இதெல்லாம் கழுவி மீன் விட்டுருக்கணும்.
அது பாம்பு இல்லை, அது மீன்.
அது கடல் பாம்பு என்ன பார்த்து நாங்கள் இதில் வந்து பார்த்து நாங்கள் அதாவது ஒன்பதாம் பாலத்திலேருந்து நடந்து வந்து நாங்கள் இந்த பாலங்களுக்கு இடையில வந்து பார்ப்போம்டா, அதாவது ஓரா மீன் இன்றைக்கு வந்து காத்தடிச்சது, அதாவது புயல் காற்று தெரியும்.
ஓ.
அப்போ அந்த காற்றுன்ற காரணத்தால வந்து ஓரா மீன் வந்திருக்குது. அதை வந்து இன்றைக்கு அமுகமாக வந்து மக்கள் வந்து வாங்க வந்திருக்கணும். இந்த பாதையில் எல்லாம் வந்து பார்ப்போம்டா அந்த திருவிழாவுக்கு வந்து வாகனங்கள் நிற்கிற மாதிரி தான் இப்போ நிப்பாட்டி மீன்கள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கணும். பெரிய அளவிலான ஓராக்கள் மற்ற வந்து வேறு மீன்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் இந்த காணொலி வந்து உங்களுக்கு இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தான்.